Hi, good morning. Recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான கேரளா ஸ்டைல் வந்து துவையல் தான் செய்ய போகிறோம். வாங்க, இது எப்படி செய்யலாங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த டிஃப்ரெண்ட்டான துவையல் ஆர் சட்னி எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. நான் ஒரு சேனலில் பார்த்தேன். சேனலில் பார்த்து நான் செஞ்சு பார்த்தேன். ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சி போயிடும். நான் செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க, இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லைங்க, இது கேரளா ஸ்டைல் அப்பள துவையல் தாங்க இது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்பா, அந்த டேஸ்ட்டு எனக்கு நாக்குலேயே இன்னும் ஒட்டிகிட்டே இருக்குது. நான் பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பார்க்குறேன். எனக்கு நான் எதுவுமே வந்து நான் செஞ்சு பார்த்து எனக்கு பிடிச்சிருந்தா தான் நான் சேனலில் போடுவேன். அந்த மாதிரி தான் இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடும். வாங்க, இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம அப்பளம் தான் பொரிச்சிக்கணும். இது பெரிய அப்பளம், அதை நாலாக கட் பண்ணி நான் போட்டுக்கிறேன். நம்ம வந்து எப்பொழுதுமே கொஞ்சம் ஆயில் கம்மியாகவே நம்ம யூஸ் பண்ணால் தான் நல்லது. பெரிய அப்பளங்கிறனால நமக்கு ஆயில் நிறையா ஊற்ற வேண்டியது வரும். அதனால் இதை கட் பண்ணி நான் நாலாக போட்டுக்கிறேன். அப்போ வந்து ஆயில் கம்மியாக ஊற்றி பொரிச்சாவே போதும். நீங்கள் சின்ன மீடியம் சைஸ் அப்பளமாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. நான் பெரிய அப்பளமாக இருக்கனால நான் 1 போட்டுக்கிறேன். நாலாக கட் பண்ணி 1 போட்டுக்கிறேன். இந்த அப்பள துவையல் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சுடு சாதம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்பப்பப்பா அப்படி இருக்குதுங்க. இது ஒன்று நான் ஒவ்வொன்றா ரெண்டு ரெண்டாக எப்படி வேணாலும் நான் போட்டு பொரிச்சுக்கிறேன். பொரித்து நான் எடுத்து வச்சுக்கிறேன் ஆல்ரெடி. இன்னும் 2 பீஸ் போட்டுக்கிறேன். இந்த அப்பளம் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு துவையலாக இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு இருக்குங்க. இன்னொரு பீஸும் போட்டு நான் பொரிச்சிக்கலாம். பொரிச்சது எல்லாமே நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதில் வந்து ஆயில் நிறையா இருக்கனால நான் ஆயில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு முதல்ல நான் ஒரு 3 காஞ்ச மிளகா போட்டு வறுத்துக்கிறேன். இது நல்லா ஃப்ரை ஆகணும். காஞ்ச மிளகா வறுக்கிறதுல தான் இதோட டேஸ்ட்டே இருக்குது. நல்லா பொரிஞ்சு வர மாதிரி நல்லா வரணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். கலரும் மாறிடுச்சு. இந்த ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அடுத்து ஒரு 20 சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறேன். 3 பூண்டு போட்டுக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ், சின்ன அரை நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி போட்டுக்கலாம். இதில் எல்லாமே நல்லா ஆயிலில் வதங்கணும்.
ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மாதிரி நல்லா ஆயிலே வதங்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து துருவிய தேங்காய் போட்டுக்கிறேன். இந்த தேங்காவையும் நம்ம வந்து ஆயிலே வதக்கிக்கலாம். இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. சுடு சாதத்தோடு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அப்படி இருக்குதுங்க. நல்லா வதக்கியாச்சு. ஒரு 5 நிமிஷம் மாதிரி நல்லா நம்ம வதக்கிக்கணும். சிம்மில் வச்சு ஃப்ளேமை அப்பப்போ கூட்டியும் குறைச்சி வச்சு நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இதை நான் ஆற வச்சுக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சிட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு தண்ணி விடாத ட்ரை ரோஸ்ட்டை நம்ம அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். தண்ணி ஊற்றாதனால இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயே நம்ம பொரிச்சு வச்ச அப்பளத்தை போட்டுக்க வேண்டியதுதான். இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். துவையல் டைப்புக்கு தான் நம்ம அரைச்சிக்கணும், தண்ணி விட்டுறக்கூடாது. அப்படியே தண்ணி விட்றதா இருந்தால் சும்மா கொஞ்சமாக விட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். நம்மளுடைய அப்பள துவையல் எப்படி ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சுடுசாதம் வச்சு சாப்பிட்டு பார்த்தா அடாடாடாடா அப்படி அமிர்தமாக இருக்குங்க. இப்போ வந்து நான் சுடு சாதத்தோடு நான் வச்சு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. சாதம் சுட சுட இருக்கனால கை வைக்கவே முடியலைங்க. ரொம்ப அட்டகாசமாக இந்த துவையலை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம அப்பளத்தை வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த குர்குரே லேஸ்லாம் இந்த குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இதில் வந்து நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சாதத்தை கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எதோட வச்சியும் சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வெறுமனே கூட சாப்பிட்லாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு அப்பளமோ 4 அப்பளமோ எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நீல வாக்கில் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஸ்கொயர் டைப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம்.
உங்களுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் தேவைப்படுதுன்னா கொஞ்சம் நிறைய கூட அப்பளம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி செய்யும்போது நம்மளுக்கு ஆயில் கூட நிறைய செலவாகாது. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து ஒரு 3 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு வந்து நான் இடிக்கல்லில் வந்து நீங்கள் இடிச்சுக்க போகிறேன். இந்த ஸ்நாக்ஸ்க்கு வந்து நம்ம இடித்து போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் தட்டுற தட்டில் வந்து நம்மளுடைய கேமரா கூட ஆடுது பாருங்கள். ஒன்று பாதியாக நல்லா தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் தட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஆயிலில் வந்து நம்ம அப்பளத்தை வந்து கட் பண்ணி வச்ச அப்பளத்தை பொரிச்சிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி பொரிக்கும்போது நமக்கு நிறைய வந்து ஸ்நாக்ஸ் நிறைய கிடைக்கும். இந்த கடையில் விற்கிற லேஸ், குர்குரே இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வீட்டில் செஞ்ச ஃபுட்டாக இருக்கனால அவங்களுக்கு கொஞ்சம் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சும்மா சாதாரணமாக சாயங்காலம் வச்சு ஒரு பிளேட்டில் வச்சு கூட சாப்பிட்டுட்டு நம்ம டீ டைம் ஸ்நாக்ஸாக இது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாமே நான் பொரிச்சிட்டேன், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ இந்த ஆயில் கொஞ்சம் எடுத்து வச்சிடுறேன். கொஞ்சம் ஆயிலில் வந்து ஜீரகம் போட்டுக்கிறேன். தட்டி வச்ச சின்ன வெங்காயம் பூண்டை போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதக்கி எடுக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். உங்கள் காரம் அதிகமாக வேண்டாம், இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா இது வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனைலாம் கம்ப்ளீட்டாக போகணும். இப்போ வந்து நம்ம பொரிச்சு வச்ச அப்பளத்தை இதோடு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் அந்த மசாலாலாம் அப்பளத்தில் இறங்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன் பெரியவங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நல்லா கிளறி விடணும். இந்த மசாலா கோட்டிங் வந்து அப்பளத்தில் இறங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு நம்ம இது பண்ணிக்கலாம், கிளறிக்கலாம்.
நல்லா பாருங்கள், இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கணும். அப்போ தான் மசாலாலாம் கம்ப்ளீட்டாக அப்பளத்தில் இறங்கும். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நல்லா இறங்கிடுச்சு. கலரே பாருங்கள் மாறிடுச்சு. இதை சுட சுட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. கடையில் போய் அது இதுன்னு வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ஹைஜீனிக்காக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுமே ரொம்ப நல்லது. ஒரு ஹெல்த்தியான ஒரு அப்பள ஸ்நாக்ஸ் தான் இது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண கண்டிப்பாக மறக்காதீங்க. லைக் போடவும் மறக்காதீங்க. எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த அருமையான ஸ்நாக்ஸை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.